சாரமான குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது. லைட்டாக கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மல்லிப்பொடி, காரம் நம்மளுக்கு தேவைக்கு தகுந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். லேசாக வறுத்துடணும். இப்போ அது கூடவே சோம்பு, சீரகம், மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதையும் கலந்து ஒன்றா வறுத்துடணும். கறியெல்லாம் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு. ரொம்ப கறியிடக்கூடாது. அடுத்து வந்து தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி அதையும் கலந்துக்கிடும். ரொம்ப வதக்கணும் இல்லை, இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ ஆற வச்சு மிக்சியில் ஒரு அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மசாலாவில் சிறிதளவு புதினா, ஒரு சின்ன கொஞ்சம் அளவு மல்லித்தழை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சின்ன வெங்காயம் கலந்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். இந்த ப்ரௌன் கலரில் வர்ற இதில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். கலந்து அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடட்டும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிடணும். அப்புறம் அரைச்சி வச்ச மசாலா இருக்குல்ல, அதிலையும் கலந்துக்கலாம். கலந்து அதையும் ஒரு வதக்கு வதக்கணும். அஞ்சாறு கழுவு நல்லா அந்த தண்ணி இருக்குல்ல, அதை கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான கல் உப்பு கலந்துக்கலாம். அதையும் போட்டு கலந்து விட்டுறணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குல்ல, இப்போ கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டுறணும். நம்ம ஒரு செகண்ட் ஆஃப் பண்ணி போட்டுறோம். இப்போ ஒரு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போ எல்லா முட்டையும் இப்படி உடச்சி ஊற்றிடுறேன் நான். இப்போ வந்து ஒரு அஞ்சு முட்டையை ஊற்றிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஏன்னா முதலே நம்ம கொதிக்கும் போது ஊற்றினா பூரா கலைஞ்சிரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கிரேவியாகவும் சாப்பிட்டுக்கலாம், குழம்பாகவும் சாப்பிட்டுக்கலாம்.